பொதுவாக இந்திய நாட்டில் ஒரு காபந்து சர்க்காரா இயங்குகிற பொழுது நடுநிலையோடு இயங்கக்கூடிய சிபிஐ, வருமான வரித்துறை போன்றவைகள் எல்லாம் அந்த பிரதமர், அவர் கீழே இருக்கிறவர்கள் அதை இயக்கக்கூடாது.
மைக் கொஞ்சம் தூக்கி பிடிக்க சொல்லுப்பா.
இதுவரையில் தேர்தல் காலங்களில் எதிர்கட்சியின் மீது இப்படி வருமான வரித்துறையை கட்டவிழ்த்துவிட்டு வேட்டையாடியது கிடையாது.
கொஞ்சம் மைக் கொஞ்சம் தூக்கி யாரு
இந்தியாவில் இதுதான் முதல் முறை. ஆக
பிரபு சொல்லுங்க. பிரபு கொஞ்சம் பிரபு கொஞ்சம் மேலே தூக்குமா.
நிர்வாகம், நீதிமன்றம், சட்டமன்றம் இது மூன்றும் தனித்தனியாக இயங்க வேண்டும் என்பது இந்தியாவின் அரசியல் சட்டத்தினுடைய நோக்கம்.
கொஞ்சம் செல்வா கொஞ்சம் மைக்.
ஆனால் எல்லாவற்றையும் தன்னிச்சையாக சுயமாக செயல்படுகிற இந்த மூன்றையும் கெடுக்கிறது மட்டுமல்லாமல் தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய சில நிர்வாகங்களையும் அரசியலுடைய கையில், ஆளுங்கட்சியுடைய கையில் கொண்டு வந்து எதிர்கட்சிகளை அடக்குவது என்பது அது சர்வாதிகார போக்குக்கு முதல் காரணமாக அமைகிறது என்பது என்னுடைய கருத்து.
ஹலோ, சொல்லுங்க மேடம். மேடம் ஒரு லைவ் பேட்டி போயின்னு லைவ் எடுத்துன்னு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த போக்கு தவிர்க்கப்பட வேண்டும்.
காட்பாடி டான் பாஸ்கோ பேட்டி எடுத்துக்கிறேன் மேடம்.
தேர்தல் நடைபெறுகிற பொழுது கூட ஒரு பக்கத்தில் வாக்குமதிப்பு, இன்னொரு பக்கம்
MP மேடம் பேட்டி போயின்னு மேடம், பேட்டி போயின்னு
அதாவது வேட்டை இன்கம் டேக்ஸ் போய் பார்ப்பது என்பது இது ஜனநாயக நாடல்ல.
மேடம். அது வந்து அரக்கோணம் மேடம், அரக்கோணம் தொகுதி மேடம்.
ஜனநாயக நாடா என்ற ஒரு கேள்வி.
அரக்கோணம் தொகுதி காட்பாடி தொகுதி அரக்கோணம்.